விஜய்க்காகவாவது ஒரு மரியாதை நீங்கள் கொடுக்கணும்ல. திரும்ப இப்போ நான் வந்து சாப்பிட்டுட்டு கூப்பிட்றேன்னா சாப்பிட்டுட்டு கூப்பிட்டுருக்கணும்ல.
ம்.
விஜயினுடைய அப்பாவுக்கே இப்படி ஒரு மரியாதையை அவர் கொடுத்துருக்கிறாருன்னா, விஜய் படப்பிடிப்பில் அவங்க அப்பாவை பற்றி என்னவா பேசிகிட்டு இருந்திருப்பார்? எஸ்எஸ்சி மாதிரி ஒரு மூத்த இயக்குனரை ஒரு வளரும் இயக்குனர் அல்லது அடுத்த தலைமுறை இயக்குனர் எப்படி ஹேண்டில் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது தான். அவ்வளோ பெரிய இயக்குனர் ஒரு கருத்தை சொல்லும்போது அதை உள்வாங்கி கொள்கிற அளவுக்கு கூட உங்களுக்கு பொறுமை இல்லைன்னா நீங்கள் எப்படி எதிர்காலத்தில் ஜெயிக்க முடியும்? ஒன்று வந்து மூத்தோர் சொல் கேளாமை, இன்னொன்று மூத்தோரை மதிக்காமை. இது ரெண்டுமே லோகேஷ் கனகராஜ் பண்ணியிருக்காரு. எஸ்எஸ்சி பேசுன நியாயமா இல்லையா?
நியாயம்.
அந்த படத்தை பற்றி அவர் ஒரு விமர்சனம் வைக்கிறாரு. செகண்ட் ஹாஃபில் இப்படி இருக்கப்பா, மதத்துக்காக ஒருத்தன் தான் பொண்ணையோ கொல்லுவானா அப்படின்னு கேட்குறாரு. பதில் சொல்லுங்க. அவ்வளோ பெரிய சங்கியான ரஜினியை நான் சங்கி இல்லைன்னு தன் பிள்ளைய விட்டு சொல்ல வைக்கிறாரு பாருங்க.
ஆமா.
சங்கின்னு சொன்னால் படம் ஓடாதுங்கிற பயம் அவங்களுக்கு இருக்குல்ல.
எஸ்.
அப்போ தமிழ்நாட்டில் சங்கிகளுக்கு என்ன மரியாதைங்கிறது நிச்சயமாக விஜய்க்கு தெரியும். அதனால் அந்த தவிர ஒருபோதும் அவர் செய்ய மாட்டார்.
Citifox நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் விஜய் ரெக்ஸின் அன்பான வணக்கம். நம்ம நிகழ்ச்சியோட சிறப்பு விருந்தினர் பத்திரிகையாளர் திரு அந்தணன் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்னைக்கு நாளில் cinema வில் ரொம்ப பயங்கர ஸ்பீடாக போயிட்டு இருக்க விஷயம் என்னன்னா, அப்பாவும் பிள்ளையும் அடிக்கடி சண்டையை பண்ணுற மாதிரி தான். உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை. எஸ்சிஎஸ்சி சார் வந்து ஒரு மேடையிலே சொல்லியிருந்தாருங்க, இந்த படம் லோகேஷ் கனகராஜ் அவர்களோட ஒரு கால் வந்து நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன் வைங்க சார் அப்படின்னு சொல்லி. இது உண்மையா சார் நடந்த ஒரு சம்பவமா?
நடக்காமல் அவர் சொல்ல மாட்டார்ல. அவ்வளோ பெரிய டைரக்டர் ஒரு விஷயத்தை நடக்காமல் எப்படி சொல்லுவார்?
ஓகே.
எனக்கு என்னென்னா, அதை கேட்டோன்னே எனக்கு பெரிய ஷாக் என்னென்னா, எஸ்எஸ்சி மாதிரி ஒரு மூத்த இயக்குனரை ஒரு வளரும் இயக்குனர் அல்லது அடுத்த தலைமுறை இயக்குனர் எப்படி ஹேண்டில் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது தான்.
ம்.
அவர் அப்படியே சேமாக முருகதாஸ் எப்படிங்கிறதையும் சொல்கிறார்.
ஆமாம்.
முருகதாஸ் ஏன் இன்றளவும் ஜெயிச்சிட்டு இருக்காரு அப்படிங்கிறதுக்கு அவருடைய பண்பை சொல்கிறார். அவர் அவ்வளோ பெரிய இயக்குனர் ஒரு கருத்தை சொல்லும்போது அதை உள்வாங்கி கொள்கிற அளவுக்கு கூட உங்களுக்கு பொறுமை இல்லைன்னா நீங்கள் எப்படி எதிர்காலத்தில் ஜெயிக்க முடியும்? அவர் ஏதோ உப்புமா படத்தை எடுத்தவர், தோல்வி படங்களை கொடுத்தவர் அப்படின்னு இருந்தால் நீங்கள் வந்து ஒரு அலட்சியப்படுத்துறதுல ஒரு அர்த்தம் இருக்குது.
ம்.
அந்த காலத்தில் பல புரட்சி படங்களை எடுத்தவர் அவர்.
ஆமாம்.
அவர் சொன்னாருன்னா அதில் ஒரு உண்மை இருக்கும். இன்னொன்று, விஜய் இந்த அளவுக்கு வளர்த்து கொண்டு வந்து இவ்வளோ பெரிய இடத்துல வச்சவர் அவர். விஜய்க்காகவாவது ஒரு மரியாதை நீங்கள் கொடுக்கணும்ல. திரும்ப இப்போ நான் வந்து சாப்பிட்டுட்டு கூப்பிட்றேன்னா சாப்பிட்டுட்டு கூப்பிட்ருக்கணும்ல.
ம்.
நீங்கள் அந்த கருத்தை ஏற்றுக்கிறீங்க ஏற்றுக்கல அது வேறு.
ம்.
இப்போ அதில் வந்து ரெண்டு விஷயம் நமக்கு புலப்படுது. ஒன்று வந்து மூத்தோர் சொல் கேளாமை, இன்னொன்று மூத்தோரை மதிக்காமை. இது ரெண்டுமே லோகேஷ் கனகராஜ் பண்ணியிருக்காரு.
ஓகே.
அப்படிப்பட்ட ஒரு இயக்குனர் தன் பக்கத்தில் விஜய் வச்சிருக்கிறாருங்கிறது தான் எஸ்எஸ்சியுடைய பெரிய வருத்தமாக இருக்குது.
ம்.
இன்னொன்று, அந்த பேசுனதுலேயே இன்னொரு அழுத்தமான கருத்தையும் அவர் சொல்கிறார். இப்போ ஒரு டைரக்டர்னால் அவனுக்கு ஒரு சமூக பொறுப்பு இருக்கணும்.
ம்.
படம் முழுக்க அவன் வந்து வன்முறை கொலை பண்ணுறான் அப்படின்னே காமிச்சிங்கன்னா ஒரு ஹீரோ ஒரு சட்டை போட்டால் கூட அந்த மாதிரி ஒரு சட்டை போடணும்னு நினைக்கிற ஒரு இளைஞர் கூட்டம் இங்கே இருக்குது. அப்போ தொடர்ந்து அவன் வந்து கொலை பண்ணிக்கிட்டே இருக்கான், வன்முறையில் ஈடுபட்டுட்டே இருக்கான்னு ஏன் காமிக்கிறீங்க?
ம்.
ஒரு ரெண்டரை மணி நேர படத்தில் ஒரு இருபது நிமிஷம் நல்லவன்னு நீங்கள் காமிக்கக்கூடாதா? ஒரு நல்ல மாதிரி விஷயங்களை சொல்லக்கூடாதான்லாம் கேட்குறாரு.
ம்.
நூற்றுக்கு நூறு சரி.
ஆமாம்.
எனக்கு அதை பார்த்தோன்னா ரொம்ப ஷாக்காக இருந்துச்சு. ஏன்னா லோகேஷ் கனகராஜோடு நம்ம பழகியிருக்கோம், ரொம்ப பண்பானவர்லாம் நான் வியந்திருக்கேன். ஏன்னா அவர் வெற்றி வந்து அவர் எதுவுமே டிஸ்டர்ப் பண்ணல.
ம்.
நம்ம எப்படி மாநகரம் படத்தில் பார்த்தோமோ அதே மாநகரம் படத்தில் பார்த்தவர் தான் மாஸ்டர் படத்துலையும் பார்த்தோம், மாஸ்டர் படத்தில் பார்த்தவர் தான் லியோலையும் பார்த்தோம்லாம் நான் நினச்சேன்.
ஆமாம். எஸ்.
ஆனால் விஜயினுடைய அப்பாவுக்கே இப்படி ஒரு மரியாதையை அவர் கொடுத்துருக்கிறாருன்னா, விஜய் படப்பிடிப்பில் அவங்க அப்பாவை பற்றி என்னவா பேசிகிட்டு இருந்திருப்பார்? ஒன்று, ஐயோ விஜயோட அப்பா நாளைக்கு விஜய்க்கு தெரிஞ்சால் நம்மளை என்ன நினைப்பார் அப்படிங்கிற பயம் வரும்.
ஆமாம்.
ஆனால் விஜயே அவங்க அப்பாவை மதிக்கலைங்கிறது தான் இதோடைய பின்னணியில் இருக்கிற ஒரு விஷயம்.
ஓகே.
ஸோ அதனால் இந்த மாதிரி மகன்கள் அப்பாவுக்கு தருகிற மரியாதையை பொது இடங்களிலும் தருவதால் இந்த மாதிரி சம்பவங்கள் தவிர்க்கப்படும். அது ரொம்ப முக்கியம்.
ஓகே. என்னதான் இருந்தாலும் எஸ்எஸ்சி சார் ஒரு டேரக்டர், அதுக்கப்புறம் தான் விஜய் சாரோட அப்பா. இப்போன்றப்ப ஒரு படம் பண்ணிட்டு இருக்காங்க, அடுத்தடுத்து ரெண்டாவது படம் பண்ணுறாங்க. விஜய் சாரோட அப்பா அப்படின்ற ஒரு மரியாதை இருக்குங்களா சார்? விஜய் சாரே அந்த இடத்த கொடுத்துட்டாரே, அப்பா எப்படி வேணா திட்டிக்க, நான் எதுவும் கேட்க மாட்டேன் அப்படின்ற இடம் கொடுத்துருக்காரா என்ன?
அதை தான் நான் சொல்கிறேன். எங்கள் அப்பா இப்படி, நான் எங்கள் அப்பாவை பார்த்து வளர்ந்தவன், எங்கள் அப்பான்னா எப்பேற்பட்டவர் தெரியுமான்னு நீங்கள் சந்தர்ப்பம் கிடைக்கும் பொழுதெல்லாம் நீங்கள் அங்கே பேசியிருந்தா இப்படி ஒரு அலட்சியம் வந்திருக்காது. நீங்கள் பேசக்கூட வேண்டாம், ஏதோ ஒன்று அவரை பற்றிய ஒரு தவறான அபிப்பிராயத்தை இந்த பொது அந்த ஸ்டுடியோ வட்டாரத்தில் நீங்கள் விதைச்சிருக்கீங்க. அதனுடைய விளைவு தான் அவர் தானே ஃபோன் பண்ணால் பண்ணிட்டு போட்டோம் எனக்கு என்னங்கிற ஒரு அலட்சியத்தை உருவாக்குது. அது இல்லாமல் இருக்கும்.
அந்த ஸ்டேஜ் பேச்சுக்கு அப்புறம் நிறைய மீம் வந்துருந்துச்சு சார். என்னன்னா விஜய் சார் பி லைக் என்ன, எனக்கு எதிரி வெளியே இல்லைடா, என் கூடவே இருக்கான் அப்படின்ற மாதிரி, யோ தகப்பா நீ தான் எனக்கு எதிரி அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. உண்மையிலே அவர் பேசுகிற ஒவ்வொன்றுக்கும் அவரை எதிர்வினையாக செய்கிறாரா, இல்லை இவர் சொல்கிற ஒவ்வொன்றுக்கும் இவர் எதிராக செய்கிறாரா சார்? விஜய் சாருக்கு எஸ் சாருக்கு என்ன சார் சண்டை?
எல்லாத்தையும் கடந்து இதில் இருக்கிற நியாயத்தை பாருங்களேன். நீங்கள் எதிர்வினை அதெல்லாம் விட்டுருங்க.
ம்.
எஸ்எஸ்சி பேசுன நியாயமா இல்லையா?
நியாயம்.
அந்த படத்தை பற்றி அவர் ஒரு விமர்சனம் வைக்கிறாரு. செகண்ட் ஹாஃபில் இப்படி இருக்கப்பா, மதத்துக்காக ஒருத்தன் தான் பொண்ணையோ கொல்லுவானா அப்படின்னு கேட்குறாரு. பதில் சொல்லுங்கள். எங்கேயாவது நடக்குமா அது? ஆ நடக்காது இல்லை.
ஆமாம்.
இப்போ செகண்ட் ஹாஃப் ஏன் வந்து எல்லோரும் கழுவி ஊற்றுனாங்க அப்படின்னு அவர் கேட்குறாரு.
ம்.
நான் சொன்னேன், நீ கேட்கல, ஆனால் கழுவி ஊற்றுனாங்கல்ல. நான் அஞ்சு நாளைக்கு முன்னாடி எனக்கு படத்தை போட்டு காமிச்சிங்க. நான் வந்து ஒரு கருத்து சொல்கிறேன், நீ அந்த கருத்தை எடுத்துக்கிட்டு சரி பண்ணியிருந்தா இவ்வளோ கேவலம் வந்திருக்குமாங்கிறது தான் அவருடைய கேள்வி.
ஆமாம்.
அப்போ அவர் கேட்குறதுல நியாயம் இருக்குல்ல. அப்பா மகன் சண்டைங்கிறதெல்லாம் ரெண்டாம் பட்சம்.
ஓகே.
அவர் நியாயமாக ஒரு கேள்வியை கேட்குறாருல்ல, அது ஏன் உங்களுக்கு புரியலங்கிறது தான்.
இப்போ கட்சியோட பேர் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறதா சொல்கிறாங்க சார். அதுவும் என்ன, தளபதி மக்கள் இயக்கம், அது உண்மையா சார்? அதான் கட்சியோட பேரா?
எங்கள் தளபதி முன்னேற்ற கழகம் அப்படின்னு சொன்னதை கேள்விப்பட்டேன்னா, தளபதியே முன்னேறிட்டார். அவர் முன்னேறினதுனால தான் கட்சி ஆரம்பிக்கிற அளவுக்கு வந்திருக்காரு.
ஆமாம்.
தளபதி எதுக்கு முன்னேற்றணும்? தமிழகத்தை தானே முன்னேற்றணும். தமிழக முன்னேற்ற கழகம் அல்லது தமிழக மக்கள் கழகம் அப்படி தான் ஏதாவது வச்சா ஓகே.
ம்.
பட் இது வந்து சும்மா ஃபேக்கான செய்தியாக இருக்கும். அப்படி அப்படி வைப்பதற்கு வாய்ப்பே கிடையாது, லாஜிக்கும் கிடையாது.
ஓகே. லாஜிக்.
தளபதி முன்னேற்ற கழகம்னு எப்படிங்க வைப்பாங்க?
ம்.
திராவிட முன்னேற்ற கழகம்னு வச்சுருக்காங்க. ஏன்? திராவிடர்கள் எல்லாரையுமே நாங்கள் முன்னேற்ற போகிறோம்னு அர்த்தம். அப்படி தானே அது அர்த்தம்.
ம். ஆமாம்.
இதில் வந்து கலைஞர் முன்னேற்ற கழகம்னு வச்சார் அவர், கிடையாது இல்லை.
இல்லை, அது ஓகே.
ஸோ அதுதான் அண்ணா முன்னேற்ற கழகம்னு வச்சாங்களா? இல்லையே.
முதல் நாள் பனையூர் சந்திப்பு, அடுத்த நாள் டெல்லி பயணம். இந்த டெல்லி பயணம் எதுக்கு சார்? இந்த எம்பி எலெக்ஷன் அந்த மாதிரி எலெக்ஷனுக்கா இல்லை சும்மா நார்மல்?
இப்போ இந்த புதிய கட்சியை வந்து அவர் பதிவு பண்ணணும். அப்போது வந்து ஒரு தலைவருங்கிற முறையில் அவர் போகணும், பொதுச் செயலாளருங்கிற முறையில் புஸ்ஸி ஆனந்த் போகணும்.
ம்.
அப்புறம் இந்த மாவட்ட செயலாளர்கள்ட்ட ஏற்கனவே கையெழுத்து வாங்கிட்டாங்க. இந்த பாண்ட் பேப்பரை கொண்டு போய் கொடுத்தாலே போதும். ஸோ அதனால் அதில் வந்து ரொம்ப சரியாக இருக்கணும்னு அவர் நினைக்கிறார். ஏன்னா நாளைக்கு இதில் ஏதாவது ஒரு சொதப்பல் வந்ததுன்னு வைங்களேன், எல்லாருமே கிண்டலாக சிரிச்சிருவாங்க.
ம்.
ஏற்கனவே விஷால் வந்து இந்த தமிழ்நாட்டை நான் காப்பாற்ற போகிறேன்னு கிளம்பி ஆர்கே நகரில் நின்னார்.
ம்.
ஒரு மனுவை கூட அவரால் ஒழுங்காக ஃபில்லப் பண்ண தெரில. ஒன்றும் ஒரு லாயரை வச்சு நீங்கள் அழகாக ஃபில்லப் பண்ணியிருக்கணும், இல்லைன்னா அவ்வளோ பேசியிருக்கக்கூடாது.
ஆ.
இவ்வளோ பேசிட்டு அந்த மனுவை தள்ளுபடி பண்ணுற அளவுக்கு ஃபில்லப் பண்ணி கொடுத்தீங்கல்ல, அந்த அசிங்கம் நமக்கு வந்துடக்கூடாதுன்னு விஜய் நினைக்கிறார். ஸோ அதனால தான் ரொம்ப பிகினிங்லேருந்து கரெக்டாக அதை ஃபாலோ பண்ணுறாங்க.
ஓகே. ம்.
அதனால தான் அவரே போயிருப்பார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு தான் எல்லா தயாருமா இல்லை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கா இதெல்லாம்?
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உறுதியாக கிடையாது. ஏன்னா நான் கூட என்ன நினச்சேன்னா, இவங்க போகிற வேகத்தை பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் யாராவது ஒரு கட்சிக்கு இவங்க ஆதரவு தெரிவிப்பாங்க.
உறுதியா இல்லை. ஆ.
ஏன்னா அவ்வளோ வேகமாக தான் அவர் போயிட்டு இருந்தார்.
ஓகே.
அப்படி தான் நான் நினச்சேன். ஆனால் அவர் இந்த சமீபத்தில் நடந்த அந்த கூட்டத்தில் என்ன சொல்லியிருக்காருன்னா, கோட்டு படத்தினுடைய ரிலீஸுக்கு பிறகு தான் நான் அரசியல் கட்சியை வெளியிட போகிறேன். அந்த அந்த பேர், கட்சி கொடி, இது எல்லாமே வந்து கோட் ரிலீஸுக்கு பிறகு தான்.
ஓகே.
அதுக்கப்புறம் தான் வந்து அது மக்கள்கிட்ட போய் சேரும்.
ம்.
அதனால் வந்து அது வரைக்கும் நீங்கள் பொறுமையாக இருங்க, என்னென்ன விஷயங்கள் பண்ணணுமோ அதை நான் தெளிவாக பண்ணிக்கிறேன் அப்படின்னு அவர் அந்த மாவட்ட செயலாளர்கள்ட்ட சொல்லியிருக்காரு.
ம்.
கோட் ரிலீஸ் எப்போன்னா ஜூன் மாதம்தான். அவருக்கு இருபத்தி ரெண்டு பிறந்த நாள், அதுக்கு முன்னாடி வர வெள்ளிக்கிழமையெல்லாம் ரிலீஸ் பண்ணுறாங்க.
ஓகே.
ஸோ அப்போ வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷன் அநேகமாக நடந்து முடிஞ்சிருக்கும்.
ம்.
ஏன்னா ஏப்ரலில் எலெக்ஷனுங்கிற மாதிரி இப்போதைக்கு சொல்லியிருக்காங்க.
ம்.
அது இன்னும் கொஞ்சம் தள்ளி போச்சுன்னா ஒரு ஒரு மாதம் தள்ளி போகும்போது நிச்சயமாக ஜூனுக்குள்ளே முடிஞ்சிருக்கும்.
ஓகே.
அது ஒரு வகையில் விஜய்க்கு நிம்மதி. ஏன்னா இவர் ஒரு கட்சிக்கு ஆதரவு தெரிவித்து அந்த கட்சி தேர்தலுக்கு வராமல் ஜெயிச்சு வராமல் வேற ஒரு கட்சி வந்துருச்சுன்னு வச்சிங்க, அது இவருக்கு ஒரு சங்கடத்தை ஏற்படுத்தும்.
ம்.
ஸோ அதனால் இதை மெதுவாக கடந்துட்டோம்னா அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தான், அதுக்குள்ளே இங்கே பல அரசியல் மாற்றங்கள் நிகழும்னு அவர் நம்புகிறாரு.
கண்டிப்பாக. ஓகே.
அப்படி தான் இருக்குது கால சூழ்நிலையிலையும்.
ஆமாம்.
ஏன்னா இப்போ உதயநிதி வந்து துணை முதலமைச்சர் ஆவார், இன்னும் கொஞ்சம் வேறு வேறு மாற்றங்கள் இங்கே நிகழ்வதற்கு வாய்ப்புகள் இருக்குது.
ஓகே.
அன்னைக்கு நாம் எதிர்த்து நிற்பதற்கு இதெல்லாம் சரியாக இருக்கும்னு அவர் நினைக்கிறார்.
அடிக்கடி சொல்கிற கேள்விப்படுற ஒரு விஷயம் தான் சார், விஜய் அவர்கள் பிஜேபி கூட கண்டிப்பாக ஒன்றிணைவார் அப்படின்ற மாதிரி. அது உண்மையா சார்? பிஜேபி கூட விஜய் அவர்கள் ஒத்து போவாரா?
பெரும்பாலும் அதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. ஏன்னா ஆரம்பத்துலேருந்து அவரை சீண்டிகிட்டு இருக்கிறது வந்து பிஜேபி தான். அது இன்னும் சொல்ல போனால் எச் ராஜா மாதிரி சில பேர் வந்து ரொம்ப ரொம்ப அவரை டிகிரேட் பண்ணிலாம் பேசியிருக்காங்க.
ம்
அந்த வெறி வந்து அவருக்குள்ளே இருக்கும். என்னை இவ்வளோ கேவலமாக பேசணும்ல, நான் வந்து காட்டுறேங்கிற ஒரு வெறி ஒன்று இருக்கும். ஸோ அதனால் பெரும்பாலும் பிஜேபி கூட ஒத்து போகிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. இன்னொன்று, நீங்கள் தமிழ்நாட்டில் வெளிப்படையாக பிஜேபி ஆதரிச்சிங்கன்னா அடுத்த நாள் நீங்கள் வீட்டுக்கு தான் போகணும். அந்தளவுக்கு தமிழ்நாட்டில் வந்து பிஜேபிக்கு எதிராக ஒரு பெரிய அலை எல்லா காலத்துலேயும் இருக்குது.
ம்
ஸோ அப்படி இருக்கும்போது விஜய் வந்து அந்த ரிஸ்க்கை எடுக்கவே மாட்டார். அவ்வளோ பெரிய சங்கியான ரஜினியை நான் சங்கி இல்லைன்னு தன் பிள்ளைய விட்டு சொல்ல வைக்கிறாரு பாருங்க.
ஆமாம்,
சங்கின்னு சொன்னால் படம் ஓடாதுங்கிற பயம் அவங்களுக்கு இருக்குல்ல.
எஸ்.
அப்போ தமிழ்நாட்டில் சங்கிகளுக்கு என்ன மரியாதைங்கிறது நிச்சயமாக விஜய்க்கு தெரியும். அதனால் அந்த தவிர ஒருபோதும் அவர் செய்ய மாட்டார்.
நிறையா தகவல்கள் cinema வை பற்றி பல்வேறு விஷயங்கள் சொன்னீங்க சார். அதுக்காக Citifox சார்பாகவும் என்னோட சார்பாகவும் மிக்க நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி.
Thank you.